கிட்ட எந்த விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும், எதை நம்ம ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறது கிளியரா தெரியும்.
சோஷியல் மீடியா நம்மளோட கேரக்டர் எப்போதும் எடுத்து தான் சார் காட்டும். நம்ம கேரக்டரை மாத்துறதுக்கு சான்ஸே.
என்ன வேணா பண்ணலாம், அது என்ன வேணா திட்டலாம். நீங்க என்ன திட்டினாலும் திரும்பி ரிஃப்ளெக்ட் பண்ண போறது இல்ல.
ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்தா it's a direct sexual connotation only.
Girls நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க.
இது இன்டர்நெட்ல சேட்டிங்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
ரொம்ப அசசிபிளா இருக்கும். யார் வேணா நம்மளுக்கு எப்ப வேணா மெசேஜ் பண்ணலாம். டக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிடு.
இப்போ பழைய ரிலேஷன்ஷிப்போட பேசுறாங்க போல அப்படி
முன்னாள் காதலியோடு பேசுகிறாரோ அப்படின்னு
அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
லைக் அவங்க கிட்ட பேசுறதுனால அவங்கள பத்தி பர்சனல் டீடைல்ஸ்லாம் கேதர் பண்ணி கேர்ள்ஸ் நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க. ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்து They will be attractive to us.
கரெக்ட்.
Just for that அந்த அட் பிரசன்ட் டைம்க்கு எனக்கு ஹாப்பினஸ் கிடைக்குது. That is why I go.
வெக்கமா இல்ல?
இல்ல.
இன்னொன்னு ஆண்ட் ஸ்மாஷ், எறும்புலாம் போகும். நம்ம எறும்பு போட்டு நசு நசு நசுக்கி ரத்தத்தெல்லாம் தெரிக்கும். ஆனா ஆனாலும் அதுல ஒரு சந்தோஷம்.
டூ மச், இது டூ டூ மச்.
எது?
நான் விளையாடுற கேம் அவன் விளையாண்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வருது, அவன் பார்த்திருப்பானோ அப்படின்ற ஒரு பயம் பயங்கரமாவே வருது சார்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நிறைய அக்கௌண்ட்ஸ் சோஷியல் மீடியால அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கேன். டக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லிடுவாங்க. யார்
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
மொபைல்னால தான் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கிடையவே கிடையாது சார். நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்னா அது வந்து மொபைல் தான் சார்.
எப்படி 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 எப்படி?
இப்போ எங்கள் அப்பா திட்டுறாரு, எனக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், எங்கள் அப்பா ஃபோட்டோ எடுத்து அவர் மூஞ்சி வந்து மோசமாக பண்ணி பார்த்து எனக்கு ஒரு சந்தோஷம், ஹாப்பி.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
எழுந்த உடனே வந்து எனக்கு எங்கள் அப்பா முகத்தில் பார்க்கணும் இல்லையோ, என் வீட்டில் இருக்கிற யாரும் பார்த்தாலும் ஃபோன் எடுத்து பார்த்தா தான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
மோஸ்ட் ஆஃப் the times இந்த சோஷியல் மீடியா ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து it has a sexual connotation only.
இல்லையா? Definitely definitely.
கண்டிப்பா இதுல செக்ஷுவல் கனோட்டேஷன் இருக்கு சார். இதுல ரெண்டு எக்ஸ்டென்ட் இருக்கு. People who met on social media are happily married.
புரிஞ்சதா?
பாசிட்டிவா ஹாப்பிலி மேரிடும்.
இல்ல, நானும் செக்ஷுவல் கனோட்டேஷன்ன்றது வந்து தப்பு கிடையாது, அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி.
Yeah, yeah, அது
I'm not saying it's wrong.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
நம்மளே நம்மள அறியாம கண்ட்ரோல் லூஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல ஐ மீன் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. It's just thin line.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
செக்ஷுவல் கனோட்டேஷன் வாய்ப்பு இதன் வழியாக கிடைக்குங்கிற எண்ணத்தோட இருக்கிறாங்கங்கிற பட்சத்துல ஸ்ட்ரேஞ்சர்ட்ட how can you share your personal information?
மாட்டினாடா மானஸ்.
அந்த பர்சனை திட்டலாம், அபியூஸ் பண்ணலாம். நமக்குள்ள நிறைய முகங்கள் இருக்கு. அந்த முகம் முடிய ஒன்னொன்னா நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஐடியா நல்லா இருக்கே.
Porn is an industry. அவங்களுக்கு அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடையது.
Bro, it's very wrong bro.
அந்த Facebook ஸ்டேட்டஸ் அதெல்லாம் பார்த்து நம்மளோட நீட்ஸும் மாறுது, மாறுற மாதிரி இருக்கு, நம்ம கேரக்டரே மாத்திக்கிற மாதிரி இருக்கு.
அப்படியா?
ப்ரொஃபைல் ஐடியில் என்னுடைய பொண்ணுடைய போட்டோவை நான் வச்சுருந்தேன். அதே ஒருத்தன் வந்து எங்களுக்கு தெரியாத எடுத்து மார்பிங் பண்ணணும்.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
ரியலி சாரி. எது உங்க பொண்ணை கொன்றுச்சுன்னு நினைக்கிறீங்க சார்?
சொல்றேம்மா சொல்றேன்.
நினைக்கிறவங்க அதற்கு எதிரான ஒரு ஒரு கொடூரமான வீடியோ வழியாக அதை ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்றப்போ it disturbs you.
It disturbs me.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா?
எவ்வளவு பேர் ஃபோன் பண்ணாங்க அந்த பொண்ணோட நம்பரை போட்டதுக்கு?
அது வந்து சார் அந்த த்ரீ டேஸில் ஒரு நூறு ஃபோனுக்கு மேலே வந்திருக்குங்க சார்.
அப்படின்னு சொல்லிட்டு சார் நாங்கள் கடைசியாக வந்து ஸ்டேஷனுக்கு போன சமயத்தில் எங்கள் பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சு சார்.
தூக்கு போட்டுக்கிச்சு.
வீடியோஸ் எல்லாம் வேற மாதிரி வருது அப்படின்னு. ஸோ I was shock. நான் அதனால வந்து நான் இப்போ ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறது நான் பயப்படுறேன்.
பிளட்டியா இருக்கு. மாடை வந்து வெட்டி தலைய தலைய வச்சுட்டு அந்த வாயில கை வச்சு
வைஃப் அப்படி பார்க்கும்போது வைஃப் கிட்ட வந்து பேசுறதுக்கே ரொம்ப யோசிக்கிறவங்க இது இன்டர்நெட்ல சேட்டிங்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
ஆனா அன்பார்ச்சுனேட்லி அது உண்மையானே நமக்கு தெரியாதே.
உண்மையான தெரியலனாலும் அந்த நிமிஷத்துக்கு அது சந்தோஷம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
யாருன்னு அவனுக்கு தெரியாது, நான் என்ன வேணாலும் பேசலாம். என்னுடைய அடையாளம் தெரியாதுங்கிறதுனால என்னெல்லாம் பேச முடியுது, என்னெல்லாம் பேசுறீங்க?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நான் போய் ஃப்ரீயா ஷேர் பண்ணலாம். அவங்களுக்கு என் மேல எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்ல and they don't judge me also.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஸ்ட்ரேஞ்சர்ஸை தேடி போறோம்னா நம்மளோட நம்மளோட circle it's not satisfying for me. That's why I'm going in search of somebody else.
Is it?
Is it? நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.